ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ப்ரெக்னன்சி அப்போ நமக்கு வந்து கவர்மெண்ட்ல கிட்டு தருவாங்க. அதில் வந்து இன்னைக்கு எனக்கு வந்து கிட்டு தந்திருக்காங்க. அதில் என்னென்ன இருக்குன்றத அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து செகண்ட் ப்ரெக்னன்சியில் ஃபர்ஸ்ட் கிட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒன்பதாவது மாசத்துல
இது கிட்டே வர்றது இல்லையா, அதனால நமக்கு வந்த உடனே ஆனால் கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. பேக்கிங்கே ஏழாம் தேதி தான் இருக்கு. இங்கே எக்ஸ்பைரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க. கீயோட எக்ஸ்பைரி டேட்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடியே யூஸ் பண்ணிடணும் அப்படின்னு.
காட்டு கீயோட எக்ஸ்பைரி டேட்.
இந்த ஏய் லூசு இதோ கொடுத்துருக்காங்க. இங்கே பேக்கிங்கே இப்போதான் இருக்கு. நமக்கு கூப்பிட்டு வந்த உடனே கொடுத்துருக்காங்க. ஆனால் பரவாயில்ல.
கட் பண்ணு. சிசர், புது சிசரு, கொஞ்சம் லேட் ஆகும் வெட்டுறதுக்கு. அப்படி போடு.
என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியில் வந்து ரெண்டு கிட்டு கொடுத்தாங்க.
ரெண்டு கிட்டு கொடுத்தாங்க.
ஒன்று வந்து பிங்க் கலரும் இன்னொன்று வந்து க்ரீன் கலர்.
ம்
ஐயோ, இது உள்ள மாட்டிக்கிச்சு. இந்த தடவை வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க எனக்கு.
சரி,
நீ
இன்னொன்று அது அவ்வளோதான்.
என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா?
ஆ, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஆவின் கீ
அரை litre
five hundred M L அரை லிட்டரு கொடுத்துருக்காங்க. போன தடவை இருந்தது வேற இருந்ததோ,
டப்பா, வேற டப்பா.
ஆவின் தான் இருந்ததா தெரில.
ஆவின் தான் இருந்துச்சு. ஆவின் தான் கவர்மெண்ட்குள்ளது, அதனால ஆவின் தான் இருக்கும். அதனால என்ன,
ஆவின் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கீ கொடுத்துருக்காங்க.
அதான் கேசரி கிண்டிடலாம்.
அதுக்கப்புறம் ஒரு கப்பு, டீ குடிக்கிற கப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க.
கப்பு
இந்தாடா லித்திகை.
இந்த லித்திக்கு உனக்கு கப்பு.
நெக்ஸ்ட்டு இது வந்து சிரப்பு, விட்டமின் சிரப்பா இது.
இந்த டீ போடு, டீ குடி, டீ குடி, டீ குடி.
இது டூ ஹண்ட்ரட் எம்எல். மொத்தம் மூணு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. போன தடவையில் ரெண்டு தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ரெண்டா மூணான்னு தெரில, மறந்து போயிடுச்சு.
தெரியலையே,
இந்த தடவை மூணு பாக்ஸ் இருக்கிறது இது ஒன்று கொடுத்துருக்காங்களா. அதுக்கப்புறம் லயன் டேட்ஸ், அதில்
ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம், ஒரு கிலோ கொடுத்துருக்காங்களா அப்படின்னா
எவ்வளோ எவ்வளோ கிராமு? அப்போ ஒன்று ஹாஃப் கேஜி. ஆமாம்,
ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஒன் கேஜி கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் பவுடர், ப்ரோட்டீன் பவுட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராமு, இது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம், மொத்தம் ஒன் கேஜி வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் டவல், டவல் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு டேப்லெட் ஒன்று இருக்குது. அவ்வளோதான், பா காலி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த கிட்டுக்குள்ளே வந்து இருந்தது. எங்களுக்கு வந்து இது வந்து செகண்ட் ப்ரெக்னென்சியில் ஃபஸ்ட்டு கிட்டு இப்போ தான் கொடுத்துருக்காங்க. கிட்டே வந்து வர்றதில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. வந்தோடனே எங்களுக்கு வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க. செக் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் ரெண்டுமே வாங்கியிருந்தேன் நான்.
ஆமாம்,
பரவாயில்ல,
கொடுக்குறாங்க.
அவ்வளோதான். இதுதான் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாக்ஸில் வந்து இருந்தது. யார் யாருக்கெல்லாம் வந்து ப்ரெக்னென்சி கிட்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். பாய்.
பாய்.